Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா cool Poonam, soft Poonam saree collections. Rate வந்து பார்த்திங்கன்னா 330 ருபீஸ் தாங்க. ஸோ 300 ரூபாய் ரேஞ்சஸ் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே செட் சாரீஸ் போடலாம். செட் சாரீஸ் போட்டால் உங்களுக்கு விருப்பம் இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறேன். எனக்கு இந்த சாரீ இந்த செட்டில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பிடிச்ச சாரீலாம் அப்படியே நான் எடுத்து வச்சுட்டே போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், லைட் கலர்ஸில். இது பாருங்கள், டார்க்கர் ஷேடில் நல்லா ஸ்டன்னிங்காக இருக்குது இந்த சாரீ. இதுலேயும் ரெண்டு கலர் இருக்குது. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ரெகுலர் வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே முட்டைத்தோல் மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய சாரீ. அதில் பாருங்கள், இந்த டிசைனும் சூப்பராக இருக்குது. இதுவும் நல்லா இருக்குங்க. இந்த கூல் பூனம், soft பூனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி எனக்கு எல்லா சாரீஸுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் இருக்க சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டன்னிங்காக. இதெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஒரே பேட்டர்ன். இதில் பிங்க் இருக்குது பாருங்கள். நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா ப்ளூ எடுத்து வச்சுருக்கோம். பட் பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ இது கலர் அழகாக இருக்குது. இந்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர் ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ என் குட்டீஸை வச்சுக்கிட்டு வீடியோஸ் எடுக்க முடியலங்க. எனக்கு ஒரு அளவு வந்து நான் எடுத்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன் பாப்பா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, எடுக்க முடிஞ்சிச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டஃப்பு. ஸோ கூல் பூனமில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த 4 சாரீஸ் தான். ஸோ போக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த டார்க்கர் பிங்க்கும் பிடிச்சிருக்கு. இந்த 5 சாரீ தாங்க நான் ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறது. வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லாமே ரெகுலர் வேருக்கு நீங்கள் ஈஸி டு வேராக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். 2 பிங்க் எடுத்து வச்சுருக்கேங்க. பட் ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றனால ஒரு லைட் ஷேட் ஆஃப் பிங்க், ஒரு டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் ரெண்டையுமே இப்போ பார்த்துடலாம். ஸோ இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ. உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே இந்த இன்னொரு டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் நம்ம அடுத்து பார்க்கலாம். இது எல்லாமே 300 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. கூல் பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய சாரீஸ். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேக்கா. ஸோ எனக்கு வந்து என்னோடய பையன் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ட்வின்ஸ் பாப்பா. ஸோ அவங்க ட்வின்ஸ் 2 பேர் தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. ஸோ அவங்கள வச்சுட்டு வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு காட்ட முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள்.
ஸோ அடுத்து வந்து நான் ஏற்கனவே பார்த்த சாரி ஒரு கஸ்டமர் இப்போ எடுத்துட்டாங்க பாருங்கள், சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ அடுத்து வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கும். இன்னும் வந்து ஒரே ஒரு ப்ரௌன் சாரீ இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி நான் பார்க்குற கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸ் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஸ்டன்னிங்கான ஒரு சாரியாக இருந்துச்சு. இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா, தேங்க்யூக்கா. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தான் நான் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.